ஹிந்தியில சல்மான் கான் நடிப்புல ஏ ஆர் முருகதாஸ் இயக்கிய சிக்கந்தர் படம் அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருந்தாலும் இப்ப சிவகார்த்திகேயன் நடிப்புல அவர் இயக்கியிருக்க Madharasi படத்தை பெரிய அளவுல அவர் எதிர்பார்க்கிறாருன்னு அவரே சொல்லியிருக்காரு. இந்த படம் கண்டிப்பா அவருக்கு ஒரு கம்பேக் படமா இருக்கும்னு அவரு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை சூர்யாவை வச்சு இயக்கிய கஜினி படத்துடைய திரைக்கதை மாதிரியும் விஜயை வச்சு இயக்கிய துப்பாக்கி படத்துடைய ஆக்ஷன் பாணியையும் கலந்து இயக்கியிருக்காராம். அதனால இந்த Madharasi படம் ரசிகர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம மதராசின்ற வார்த்தையை வட இந்தியர்கள் பயன்படுத்துறாங்க. குறிப்பா தமிழர்களை வட இந்தியர்கள் மதராசின்னு தான் சொல்றாங்க. இதனால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை மையமா கொண்டுதான் இந்த படம் உருவாக்கியிருக்கான். அது மட்டும் இல்லாம கஜினி படத்தை மாதிரி இந்த படத்துலயும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குமா, அதுல இருந்து எப்படி அவர் வெளியேறி வராருன்னு சில சிக்கலான விஷயங்களும் இந்த கதையில இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஏற்கனவே அவர் இயக்கியிருந்த தீனா, ரமணா, கஜினி, துப்பாக்கி போன்ற வெற்றி படங்களோட வரிசையில இந்த Madharasi படமும் இடம்பெறும்னு அவரு சொல்லியிருக்காரு. அனிருத் இசையமைச்சிருக்க இந்த படம் செப்டம்பர் ஃபிஃப்த் வந்து திரைக்கு வர இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் சொன்ன மாதிரியே வந்து இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கான்னு.